உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 ஒரு நன்மையும் குறைவுபடாது, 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 குறைவுபடாது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இன்றைய விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் ஆழமாய் நிஜம் தொலைக்காட்சி பதிய வைப்பதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். முப்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தாம் வசனம் கடைசியில இவ்வாறாக சொல்லப்படுகிறது, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. குறைவுபடாது. எது குறைவுபடாது? நன்மை குறைவுபடாது. எத்தனை நன்மை? ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்படின்னா எல்லா நன்மையும் நிறைவாய் தந்து ஆண்டவர் நடத்த போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறைவுபட்டது போல ஒரு சூழ்நிலை வரலாம், ஆனா முடிவு குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில பல குறைவுகளோடு கூட இருக்கிறீங்களா? ஆரோக்கியத்துல குறைவு, வருமானத்துல குறைவு, குடும்ப சமாதானத்துல குறைவு, நிம்மதியில குறைவு, கையின் பிரயாசத்துல குறைவு, ஏன் ஆவிக்குரிய காரியத்திலே அநேகர் குறைவோடு கூட இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, குறைவோடு கூட இருக்கிறீங்களா? அந்த குறைவை நிறைவாக்குவதற்கு இந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு குறைவுபடாது? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்றைக்கு நாம கர்த்தரை தேடுகிறோமா?
ஒரு குறைவு வரும்பொழுது முதல்ல யாரை தேடுறோம்? கேள்வி கேட்டு பாருங்க. ஒரு பொருளாதாரத்துல குறைவு வந்துட்டால், பண கஷ்டம் வந்துட்டா உடனே யார் நமக்கு பணம் தந்து ஹெல்ப் பண்ணோன்னு சொல்லி அவங்கள தேடுறோம். சரீரத்துல வியாதி வந்துட்டா ஒரு மருத்துவரை தேடுறோம். இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு நபரை நம்ம தேடி ஓடி நாடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, மனுஷரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லல, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவஜனமே, குறைவுன்னு உங்க குடும்பத்துல, குறைவுன்னு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குறைவு அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஊழிய பாதையில, குறைவு என்று சொல்லி நீங்க வேலை பார்க்கிற இடத்துல வரும்பொழுது நீங்க கர்த்தரை தேடுகிற பிள்ளையாக இருக்கணும். கானாவூர் கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைவுபட்டது. திராட்சை ரசம் குறைவுபட்டது. இப்போ அங்கு நடந்தது என்ன? இந்த செய்தி இயேசுவின் தாய்க்கு போகிறது. இயேசுவின் தாய் இயேசுவினிடத்துல வந்து சொல்கிறார், அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்ற செய்தி சொல்லப்படுகிறது. அப்போ இயேசு சொல்கிறார், என் வேலை இன்னும் வரவில்லை. அப்போ இயேசுவின் தாய் திரும்ப போய் அந்த வீட்டாரிடத்துல சொல்றாரு, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவர் என்றால் இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அப்போ இவங்க அதுக்கப்புறம் எந்த ஒரு மாற்று ஏற்பாடுக்கும் போகலை. திராட்சரசம் குறைவை நிறைவாக்க வேற எந்த ஒரு ஆப்ஷனும் அவங்க போகலை, எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. ஏன்னா ஒரு வார்த்தை வந்து விட்டது, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி. அப்போ அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். வசனத்தின்படி பார்க்கும் பொழுது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவு நிறைவானது. முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அதிக சுவையுள்ளதாக இருந்தது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரை நம்ம தேடுகிற பிள்ளைகளாய் இருப்போமேயானால் நம்முடைய வாழ்க்கையில குறைவு வருகிற காரியம் போல தெரியலாம், ஆரம்பிக்கலாம். ஆனா முடிவு நீங்க குறைவோடு இருக்க போறதில்லை. உங்கள் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். கர்த்தரை தேடணும். தாவீதின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமேயானால் அவன் கர்த்தரை தேடுகிறவனாக இருந்தான். அதனால தான் கோலியாத்துக்கு முன்னால போய் நின்று அவன் குறைவுபடலை. தன்னுடைய சகோதரர்கள் மூத்த அண்ணன்மார்கள்லாம் இராணுவத்தில் இருக்கிறாங்க. அவங்க கோலியாத்தை கண்டு பயந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில தாவீது கோலியாத்தை எதிர்த்து அவன் ஜெயத்தை பெறுகிறதை பார்க்கிறோம். குறைவு வரல. அவன் எடுக்கிற முயற்சியில குறைவு வரலங்க. அவன் எடுத்த பிரயாசத்துல குறைவு வரல.
அஞ்சு கல் எடுத்துட்டு போனான். அஞ்சையும் செலவழிச்சுட்டு அடிச்சு விட்டுட்டு குறி தப்பிட்டு திரும்ப அஞ்சு கல் பறக்க போகல. முதல் கல், நாலு கல்லை மிச்சம் வச்சாங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த நாளில வாழ்க்கையில குறைவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களா இருங்க. இன்னைக்கு அநேகர் எதெல்லாமோ தேடிட்டு இருக்கோம். தயவு செய்து கர்த்தரை மாத்திரம் தேடுங்கள். அவர்தான் நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவர்தான் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக இயேசு அடிக்கப்பட்டிருக்கிறார். அந்த கர்த்தரை நீங்க தேடுவீர்களே ஆனால், அந்த இயேசுவை நீங்கள் தேடுவீர்களே ஆனால் ஒன்றும் குறைவுபடாது. மீண்டும் சொல்றேன், குறைவுபட்டது போல ஒரு தோற்றம் இருக்கலாம், குறைவுபடக்கூடிய அறிகுறி இருக்கலாம், முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வாழ்க்கையில முடிவு சம்பூர்ணமாயிருந்தது, குறைவுபடலை. தானியேல் குறைவுபடலை, இடையில அப்படி இப்படி வந்துச்சு. யோசேப்பின் வாழ்க்கையில இடையில படுகொலி, விற்று போடுகிற நிலைமை, சிறைச்சாலை அப்படி இப்படின்னு வந்துச்சு. ஆனா முடிவு சம்பூர்ணமாய் இருந்தது. ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்க, எப்பொழுதும் அவரோடு கூட உறவாடுங்கள், பேசுங்கள், அவருக்கு ஸ்தோத்திர பலி துதிகளை செலுத்தி கொண்டிருங்கள், வேதவாசியுங்கள், ஜெபியுங்கள். உங்களுடைய இருதயம் ஆண்டவரோடு கூட இணைப்பில் இருக்கட்டும். ஒரு நன்மையும் குறைவுபடாது. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில ஆண்டவரே, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே உம்மை இன்னும் அதிகமாய் தேட நீங்க கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையில பல பல நிலைகளில பல பல காரியங்களில குறைவோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. குறைவோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய குறைவுகளை எல்லாம் என் தேவன் நிறைவாக்குவீராக. பிள்ளைகளுடைய தேவையெல்லாம் என் தேவன் நிறைவாக்குவீராக. நிறைவாக்க போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நீங்க நிறைவாக்க போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. இனி ஒரு காரியத்துல கூட பிள்ளைகள் குறைவுபடக்கூடாது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் எல்லா குறைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்ற வேத வசனத்தின்படி எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நடத்துவீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக மட்டும் இருங்க. ஒரு நன்மையும் உங்களுடைய வாழ்க்கையில குறைவுபடாது. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.